ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் TamilNadu ல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
சென்னை கிண்டியில் உள்ள கவர்னர் மாளிகையில் தென் தமிழகத்தைச் சேர்ந்த தொழில்துறையினர் மற்றும் மாணவர்களுடன் GovernorRavi உரையாடினார். அது குறித்து அவர் கூறியிருப்பதாவது: தென் தமிழகத்தைச் சேர்ந்த கல்வி, வணிகம், சுகாதாரம், சுற்றுலா, சிறு குறு தொழில்துறையினர், பெண் தொழில் முனைவோர் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களைச் சேர்ந்தவர்களுடன் உரையாடினேன். எண்ணற்ற சிரமங்கள், தடைகள் இருப்பினும் நேர்மறை ஆற்றல் மற்றும் தொழிலில் காட்டும் அக்கறை உணர்வு அவர்களின் வாழ்வை மாற்றுகின்றன. அது மகிழ்ச்சி அளிக்கிறது. தென் தமிழகத்தில் மனித வளமும் இயற்கை வளமும் நிறைந்து இருக்கிறது. தொழில் மயமாக்கலுக்கான சூழல் அதிகம் இருந்தாலும் வாய்ப்புகளின்றி புறக்கணிக்கப்படுவதாக தென் தமிழக மக்கள் உணர்கின்றனர். போதைப் பொருளுக்கு இளைஞர்கள் அடிமையாவது இங்கே தீவிரமாக உள்ளது. புதிய கல்விக் கொள்கைக்கான தேவையும் அதிகம் இருக்கிறது. மாநில அரசின் கடுமையான இருமொழிக் கொள்கையால் பக்கத்து மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்களை காட்டிலும் இந்த பகுதி இளைஞர்கள் வாய்ப்புகளை இழந்திருப்பதாக உணர்கின்றனர். ஹிந்தி திணிப்பு என்ற பெயரில் வேறு எந்த தென்மாநில மொழியை படிக்கவும் அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை. இது துரதிருஷ்டவசமானது, நியாயமற்றது. நம் இளைஞர்களுக்கு மொழியை தேர்வு செய்து படிப்பதற்கான வாய்ப்பும் உரிமையும் கண்டிப்பாக வழங்கப்பட வேண்டுமென GovernorRavi தெரிவித்துள்ளார்.